நெஞ்சினுள் கனவினை சுமந்தபடி விடியலை தேடி நாம் ஓடுகிறோம். நந்தி கடலலையே, நந்தி கடலலையே, கரை வந்து என்னோடு பேசலையே.
நீங்கள் தமிழரா? ஆம், நீங்கள் தமிழர் என்றால் உங்களுக்கு தான் இந்த பதிவு. வணக்கம், நான் தமிழ் தேசிய மக்கள் இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Selvanayagam Nesan. நாங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கின்ற இந்த மாதம் உலக வரலாற்றில் தமிழர்களால் மறக்க முடியாத ஒரு மாதம். உலகத் தமிழினமே கண்ணீர் விட்டழுத நாள். இன்று வரை உலக வல்லாதிக்க அரசுகளால் ஈழத்தமிழர்களுக்கென்று ஒரு நீதி பெற்றுக் கொடுக்கப்படவில்லை. யுத்த குற்றவாளிகள் இன்றும் சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஈழத்தமிழினத்திற்கு ஒரு நீதி வேண்டுமென்றால் நீயும் நானும் தமிழனாய் முள்ளிவாய்க்கால் மண்ணில் ஒன்று திரண்டு பிரகடனத்தை முன்னிறுத்த வேண்டும். ஆகவே ஈழத்தமிழினத்திற்காய், தமிழரின் விடிவிற்காய், எங்களை விட்டு மூர்ச்சையாகி போன எங்கள் உறவுகளுக்கு ஆன்மாக்களின் கண்ணீர்களுக்காய் நாம் அனைவரும் முள்ளிவாய்க்கால் மண்ணிலே மே மாதம் 18ஆம் தேதி நாங்கள் அணிதிரண்டு எமது அகவணக்கத்தை செலுத்தி ஈகை சுடரேற்றி எமது நம்பிக்கை வழிபாட்டை முன்னிறுத்தும் அதே வேளை தமிழின அழிப்பிற்கு எதிரான அந்த நாசகார செயலுக்கு சர்வதேசத்திடம் நியாயம் கோருவோம். இந்த நீதி கோருகின்ற பயணத்திலே 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் திகதி 21ஆம் நூற்றாண்டில் மிக மோசமான மனித படுகொலையான தமிழின படுகொலைக்கு சர்வதேச அரங்கிலே நீதி கோரி பயணிக்கின்ற ஒரு பொது பயணம். இதில் மத ரீதியாக இந்துக்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் இஸ்லாமியர்களாகவும் தமிழ் பௌத்தர்களாகவும் நாங்கள் இருந்தாலும் எமது தாய்மொழியின் அடிப்படையிலே நாம் இனத்துவத்தை அடையாளப்படுத்துகின்ற தமிழினம். ஆகவே எமது தமிழினத்திற்கு வலித்தால் தமிழினம்தான் அழ முடியும். மாற்றினத்தவர் எமக்காக அழப்போவது கிடையாது. எமது தமிழினத்திற்கு வலித்தால் சீனர்களோ சிங்களவர்களோ அழப்போவது கிடையாது. தமிழனாயிருக்கின்ற நீயும் நானும் தான் அழ வேண்டும். அதற்கான நீதியையும் கோர வேண்டும். அந்த பயணத்தில் நாம் இணைந்து கொள்ள வேண்டிய கட்டாய நிலையில் இருக்கின்றோம். எமது நீதி கோரிய இந்த பயணத்தை அடுத்தடுத்த தலைமுறைக்கு நாங்கள் இட்டுச் செல்வதற்கு, அடுத்த தலைமுறையினருக்கு அதை கடத்தி செல்லக்கூடிய இந்த தார்மீக பணியில் நீங்களும் நானும் இணைந்து எம்மவருக்கான எமது கிரியைகளை நிறைவேற்றுவோம். நன்றி.